என்னை விட ஐடியா கம்மியாக இருக்கக்கூடியவங்க, என்னை விட இட அமைப்பு கம்மியாக இருக்கக்கூடியவங்க, ஸோ பார்க்கிங்கே இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கவங்களாம் கூட நல்ல கூட்டம் வராங்க, நிறைய பேர் போகிறாங்க வராங்க. ஆனால் எங்களால் அந்த மாதிரி ஒன்றும் பண்ணி டெவலப்பே ஆக முடியல அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கக்கூடியவங்க, பானலிங்கம்னு ஒன்று இருக்குது. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்றைக்கி நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழில் செய்கிற இடங்களில் எப்பவுமே 5 தெய்வங்கள் இருக்கக்கூடிய படத்தை நம்ம வைப்போம். விநாயகர் இருப்பார் கண்டிப்பாக. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா லட்சுமி தாயார் இருப்பாங்க, அதுக்கடுத்து சரஸ்வதி இருப்பாங்க, அப்புறம் பெருமாள் இருப்பார், முருகர் இருப்பார். இது வந்து வழக்கமாக நம்ம வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது. இது ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே உண்டு. அதே சமயத்தில் அவங்கவுங்களுடைய குலதெய்வங்களை வச்சு வழிபாடு செய்வோம். குலதெய்வங்கள் வந்து நமக்கு நன்மைகளை செய்யக்கூடியவங்க, நவ கிரகங்களால் உண்டாகக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்ய தரக்கூடியவங்க குலதெய்வங்கள் தான். அதனால் குலதெய்வத்துடைய படங்களை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வருவோம். இது வந்து ரெகுலராகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது இல்லாமல் அவங்கவுங்களுக்கு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். எனக்கு இஷ்ட தெய்வம் இது, நான் இந்த தெய்வத்தை வச்சு வழிபாடு செய்யணும், இஷ்ட தெய்வம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. ஒருத்தர் சித்தர்கள் மகான்களை வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் வந்து வெங்கடாஜலபதியை வச்சுருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச விதமான சித்தர்களுடைய இதை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க. சரி, இது எல்லாம் செஞ்சுமே தொழிலில் மிகப்பெரிய வெற்றி எனக்கு கிடைக்கல, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லை, அடுத்த லெவலுக்கு என்னால் போக முடியல, என்னை விட ஐடியா கம்மியாக இருக்கக்கூடியவங்க, என்னை விட இட அமைப்பு கம்மியாக இருக்கக்கூடியவங்க, ஸோ பார்க்கிங்கே இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கவங்களாம் கூட நல்ல கூட்டம் வராங்க, நிறைய பேர் போகிறாங்க வராங்க. ஆனால் எங்களால் அந்த மாதிரி ஒன்றும் பண்ணி டெவலப்பே ஆக முடியல அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கக்கூடியவங்க, பானலிங்கம்னு ஒன்று இருக்குது. பானலிங்கம்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்த் இந்தியா சைடில் கிடைக்கும். கேதார்நாத், பத்ரிநாத், காசி இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த பானலிங்கம் கிடைக்கும். அந்த பானலிங்கத்தை வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மிக சூட்சமமான ஒரு விஷயம் இது. ஸோ எனக்கு தெரிஞ்சு என்னை சந்திக்க வரவங்களுக்கு நிறைய பேருக்கு நான் அதை கொடுத்துருக்கேன். நான் காசி வந்து 2 மாதங்களுக்கு ஒரு முறை, 3 மாதங்களுக்கு ஒரு முறை போயிட்டு வருவேன். நான் அயோத்தி, காசி, கயா எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு வருவேன். அப்படி போயிட்டு வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு 20 30 வாங்கிட்டு வருவேன் நான். என்னை சந்திக்கிறதுக்கு வரவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சுடுவேன் நான். ஸோ அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம் இது. ஸோ பானலிங்கம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாகும். பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி.